ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை ஒரு அற்புதமான ஸ்தலத்திலேருந்து சொல்லிக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்கிறது. நாம் இப்போ வந்திருக்கிறது வந்து காடு அனுமந்தராய திருக்கோயில் தாராபுரத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த தாராபுரத்தில் வந்து நீங்கள் பார்த்தான்னா நீங்கள் உள்ளே பார்க்கும்போது தெரியும், அங்கே ஆஞ்சநேயர் இருக்காங்க. அந்த கார்னரில் வந்து வெள்ளி பிருந்தாவனம் இருக்குது. அதில் தான் மிருத்திகை இருக்குதாங்க. அதாவது இங்கே வந்து பாலாலயம் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தான்னா அங்கே தெரியும். ஏற்கனவே ராகவேந்திர சுவாமி வந்து இந்த இடத்துல தான் இருந்தாங்க பிருந்தாவனமாக. அந்த இடத்த தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ பாலாலயம் பண்ணி அந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க. மேலும் இந்த வந்து ஸ்ரீனிவாச பெருமாள் அவங்க வந்து உட்காரக்கூடிய இடம். பின்னாடி வந்து ஜெயதீர்த்தருக்கு வியாசராஜர் ஸ்தாபித்த ஆஞ்சநேயர் எல்லாமே பின்னாடி அங்கே வருது. அதனுடைய வேலைகள் எல்லாம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. பார்த்தான்னா இந்த கார்னரில் வந்து ஜெயதீர்த்தருடைய பிருந்தாவனம் வருது. இந்த இடம் தான் வியாசராஜர் ஸ்தாபித்த ஆஞ்சநேயருடைய சன்னிதானம் வருது. இப்படி வந்து மிக பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கிறது இந்த அனுமந்தரா ஆலயத்தில் வந்து தாராபுரத்தில். இங்கே வந்து கூடுதல் தகவல்கள் நிறைய இருக்குது. இதை நான் சொல்வதை விட இந்த ஆலயத்திலே ஆச்சாராக பணியாற்றி கொண்டிருக்கும் ஸ்ரீ ஸ்ரீனிவாசர் ஆச்சார் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். வாருங்கள், அவரிடமே கூடுதல் தகவல்களை கேட்டு தெரிந்து கொள்வோம்.
இப்போ வந்து தாராபுரங்கிறது விராடபுரமாக இருந்திருக்கு. அந்த காலத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறாம் நூற்றாண்டில் வியாசராஜர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. முதல்ல பண்ணது வந்து ஹம்பி, ஹம்பியில் தான் பண்ணுறாரு வியாசராஜர். கனவுல வந்து ஆஞ்சநேயர் தோன்றாரு. அப்போ உடனே வந்து வியாசராஜர் வந்து ஆஞ்சநேயரை தோணுன்னா உடனே அடங்குறதில்லை ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் அடங்காமல் உடனே ப பண்ணுறப்போ யந்திரோதாரகன்னு சொல்லி சக்கரத்தில் அதை போடுறாரு. ஃபஸ்ட்டு ஹம்பியில் தான் பண்ணுறாரு. அதுக்கடுத்தது எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு முடிஞ்ச உடனே தாராபுரம் எண்பத்தொம்போதாவது ஆஞ்சநேயர் காடாக இருந்திருக்கு. அதாவது இந்த கோயில் வந்து பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். டீலன்னு சொல்லி கலெக்டர் இருந்திருக்காரு. அந்த கலெக்டருக்கு வந்து ராஜபிளவைங்கிறது நோய், ராஜபிளவைங்கிறது கேன்சர். அந்த கேன்சர் வந்து உருவாயிடுச்சு. அப்போ வந்து ஆஞ்சநேயர் வந்து கனவுல சொல்கிறார், இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் வந்து ஸ்தாபிதம் பண்ணீங்கன்னா உடனே வந்து உங்களுக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க செஞ்சப்பட்டது தான். அதுக்கப்புறம் வந்து லக்ஷ்மி நரசிம்மர் விசேஷமான இது. அதே மாதிரி மல்கேடான்னு சொல்லிட்டு ம ஜெயதீர்த்தருடைய பிருந்தாவனம் உள்ளே இருக்குது. இப்போ எல்லாம் பாலாலயம் பண்ணிகிட்ருக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் ராமர் சன்னதி, அந்த பக்கம் வந்து ராகவேந்திர சன்னதி இருக்குது, அது ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது, கருடாழ்வார் இருக்குது, அப்புறம் துவஜஸ்கம்பம் எல்லாமே வந்து பாலாலயம் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ராகவேந்திரர் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டில் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கு. இதுக்கப்புறம் இனிமேல் கும்பாபிஷேகம் நடக்கும். என்னென்னா இப்போ வந்து ராகவேந்திரர் வந்து இத்தனை ஆண்டு காலங்கள் ராகவேந்திரர் பிரதிஷ்டை இங்கே பிருந்தாவனம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஏன்னா செய்கிறதுனால சுவாமியுடைய அனுகிரகம். சனிக்கிழமை நாள் வந்து ரொம்ப அதிகமான கூட்டங்கள் வருது. வியாழக்கிழமையும் கூட்டங்கள் வந்துட்டுருக்கு. என்ன நாம் நினைக்கிறோமோ எல்லாவுடைய அனுகிரகமும் மக்களுக்கு வந்து ராகவேந்திரர் கொடுத்துட்ருக்காரு. இன்னொன்று என்ன அப்படின்னா, நாம் செயல்படுறது ராகவேந்திரர் தான். இப்போ வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணுறதே வந்து ராகவேந்திரர் தான். ராகவேந்திரர் வந்து அனுகிரகத்துக்கு அப்புறம் தான் ஆஞ்சநேயர்கிட்டே போக முடியும். டைரெக்டாக வந்து ஆஞ்சநேயர்கிட்ட வந்து நம்ம செய்யக்கூடாது, பண்ண முடியாது. ஏன்னா அவருடைய அனுகிரகம் வேணும். குருவுடைய அனுகிரகம் இருந்தால் தான் அதுக்கப்புறம் தான் ஆஞ்சநேயர் எல்லா சுவாமிகிட்டையும் போய் நாம் கேட்க முடியும். அதனால் ராகவேந்திரருடைய அனுகிரகம் எல்லாத்துக்கும் இருக்கணும் அப்படிங்கிறோம். வியாசராஜர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறாம் நூற்றாண்டில் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. எயிட்டீன் ப பதினாறில் எயிட்டீன் சிக்ஸ்டி பதினாறாம் நூற்றாண்டில் ஸ்தாபிதம் பண்ணியிருக்காங்க. ராகவேந்திரர் வந்து அந்த காலத்தில் ராமர் ராகவேந்திரர் வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லி பாக்கியத்தில் அந்த ராகவேந்திரர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில். அது ரொம்ப வருஷம் ஆச்சு, எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. ஏன்னா ரொம்ப காலத்துக்கு ரொம்ப காலத்துக்கு முன்னே பண்ணியிருக்காங்க. ராமர் ராகவேந்திரர் அப்படி பண்ணியிருக்காங்க. அப்புறம் ராமர்கிட்ட தான் ராகவேந்திரர் இருந்தார். செப்பரேட்டாக இப்போ ராகவேந்திரர் தனியாக பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் கும்பாபிஷேகம் ஏற்பட்டது, கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் ராகவேந்திரரும் ராமரும் எல்லா சுவாமியும் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. கலியுகத்தில் வந்து ராகவேந்திரர் தான் கண்டிப்பாக தெய்வம். ஏன்னா பிரத்யட்சமான தெய்வம் எனக்கே நடந்திருக்கு. ஒரு அர்ச்சகராகப்பட்டது நானே சீனிவாசன் சொல்கிறேன். ஏன்னா உடம்பு சரியில்லாமல் இருந்தது, எங்கள் அப்பாவுக்கே உடம்பு சரியில்லாமல் இருந்ததுனா கூட அந்த டாக்டர் வந்து ராகவேந்திரருடைய ரூபத்தில், அவர் வந்து முஸ்லீமு, ஆனால் வந்து ஆப்ரேஷன் செய்கிறப்ப ராகவேந்திரர் வந்து இப்படி காமிச்ச காமிச்சிருக்காரு. டாக்டர் மூலிமா நான் பண்ணலை, யார் பண்ணாங்கன்னு கேட்டதுக்கு உடனே வந்து ராகவேந்திரரே பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி காட்டினார். நான் உள்ளே போனப்போ டக்குன்னு பார்த்தா ராகவேந்திரர் அப்படியே என் கண்ணில் பிரத்யட்சமாக தெரிஞ்சிருக்காரு. அதான் நிக நிகழ்ச்சி நடந்தது. அந்த மாதிரி நிறையா நிகழ்ச்சிகள் மக்களுக்கு வந்து ந நடக்குது. அது இல்லாமல் மெயினாக வந்து என்னென்ன நாம் வேண்டிக்கிறோமோ குழந்தை பாக்கியம். ஏன்னா சந்தான சம்பத் பரிசுத்த பக்தி விக்யான வாக்தேவ சுப்பாட்டவாதின். ஏன்னா சந்தானம் சம்பத்து, ஒரு வீடு கட்டணுன்னா ராகவேந்திர அனுகிரகம் செய்கிறாரு. சந்தான பாக்கியம் வேணும்னா க கிடைக்கிது. அதுக்கப்புறம் வந்து குழந்தை பாக்கியம் வேணும்னா கிடைக்கிது. இப்போ நான் மந்திராலயத்தை போய் சுபதேந்தர் எனக்கு இருபது வருஷமாக பழக்கம். எல்லா வீடும் நான் கிரகப்பிரவேசம் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து என் வீடு கட்ட முடியலன்னு நான் கேட்டேன். கேட்டதுக்கு சுபதேந்தர் உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டார். நான் வீடு கட்டலன்னு சொன்னேன். மண் மந்திராசதை இவ்வளோ எடுத்து கை நிறையா கொடுத்தாரு. அதை நான் வீட்டில் வச்சா என்னோடய வீடு பிரமாதமாக ஆகிருக்கு. அதுக்கு காரணம் யாருன்னா ராகவேந்தர் தான். அதை வந்து மந்திராலய நிவாசம்னு வீடே பேர் வச்சுருக்கேன் நான். அதனால் ஒரு பெரிய ஒரு அனுகிரகம் நல்லா நடக்கணும். அதனால் எல்லாருடைய அனுகிரகமும் ஸ்ரீ ராகவேந்தருக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்து சீனிவாசர் ஆச்சார் வந்து நிறைய தகவல்களை பகிர்ந்திருந்தாங்க. இந்த தாராபுரம் வந்து பிரிட்டிஷ் காலத்திலேயே இருக்குது. ஆஞ்சநேயர்லாம் எத்தனாவது வருஷம் பாருங்கள், பதினாறாம் நூற்றாண்டு பதினாலாம் நூற்றாண்டுலேருந்து இங்கே ஆஞ்சநேயர் பிரதிஷ்டை பண்ணி ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து ராமரோட இருந்த ராகவேந்திரர் தனியாக ராகவேந்திரருக்குன்னு ஒரு பிரதிஷ்டை பண்ணி இந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க. நான் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவில் காமிச்சிட்ருக்கிறேன். இந்த பாலாலயம் பண்ணி எடுத்த இடம் இப்போ இங்கே வச்சுருந்தாங்க. இந்த பழைய இடங்கள்லாம் இங்கே காமிச்சிருந்தேன். இதெல்லாம் பாருங்கள். உண்மையிலே வந்து ரொம்ப ச பெரிய இடம். இந்த ஆலயத்தை பார்த்தானே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது தாராபுரத்தில். இங்கே வந்தால் எல்லாருடைய அனுகிரகம். ராகவேந்திரர் வணங்கக்கூடிய எல்லா தெய்வங்கள் மட்டுமில்லை, அவருடைய எதிகள் கூட இருக்கிறாங்க. ஜெயதீர்த்தர சுவாமிகள், வியாசராஜர் பிர பிரதிஷ்டை பண்ண ஆஞ்சநேயர், இப்படி நிறைய விசேஷங்களை வந்து இந்த தாராபுரத்தில் மாமா சொல்லும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த இடத்துல வந்து எங்களுக்கு இந்த குருஸ்தோத்திர பாராயண நிகழ்ச்சி நடந்தது மிக மகிழ்ச்சிக்குரியது. அதுவும் இன்றைக்கி வியாழக்கிழமை புத்த பூர்ணிமா என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு நன்னாள் அங்கே வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இந்த யாத்திரைக்கு நாங்கள் கிளம்பி வரும் பொழுது இந்த விளம்பரத்தை பார்த்து எங்களுடைய ராகவேந்திர பக்த நண்பர் குழுவில் வந்து பழனியிலேருந்து ஒரு அன்பர், ஸ்ரீனிவாசன் அன்பர் வந்து என்னை தொடர்பு கொண்டாங்க. அண்ணா, நீங்கள் எப்போ வந்து தாராபுரம் வருவீங்க, நான் பழனியிலேருந்து உங்களோட ஜாயின் பண்ணிக்கிறேன் குருஸ்தோத்திரத்தில் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே அவருடைய பக்தி வந்து அசாத்தியமான பக்தி. கிட்டத்தட்ட அவர் வந்து பத்து வருடங்களாக ஒரு ட்ரஸ்ட்டு வ வச்சு ராகவேந்திர படத்தை வச்சு நிறைய பஜனை பண்ணி நிறைய பூஜைகள் பண்ணி நிறைய விசேஷங்களை அதன் மூலம் ராகவேந்திரரை வந்து உலகத்துக்கு எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, எப்படிலாம் நடந்திருக்குது, அவர் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நான் சொல்வதை விட அவர் பழனியிலேருந்து இங்கே வந்திருக்கிறார் தாராபுரத்துக்கு. அவரிடமே கேட்போம், வாருங்கள். சார் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தாராபுரத்தில் எங்களை வந்து சந்தித்தது. நம்ம முத முதல்ல சந்தித்தா கூட நம்ம ஃபோனில் பலவாறு பேசியிருக்கிறோம்.
இதுக்கு முன்னாடி ரொம்ப தடவை சந்திச்சிருக்கோம்.
ஆமாம், அது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படிப்பட்ட அந்த இடத்துல உங்களுடைய ராகவேந்திர மகிமைகளை வந்து பக்தாளுக்கு பகிரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஸ்ரீமத் மூலராமோ விஜயதே ஸ்ரீ ராகவேந்திராய நமக. குருராஜ விஜயதே ஸ்ரீ ராகவேந்திராய நமக. என் பேர் சீனிவாசன். நான் பழனியிலேருந்து வந்திருக்கேன். இங்கே வந்து ஆசிரமம் மணிகண்டன் சார் வந்து குருசோத்திர பாராயணம் பண்ணுறேன்னு ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு நானும் வந்து அதை கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் நான் வந்திருக்கேன். நான் பழனியில் வந்து ஃபோட்டோஸ் ஃப்ரே ஃப்ரேம் ஒர்க்கு பண்ணிகிட்ருக்கிறேன். கிட்டத்தட்ட எங்கள் எனக்கு வந்து ராகவேந்திர சாமி எப்படி அறிமுகம்னா, நாற்பத்தி ரெண்டு வருடம் நாற்பத்தைந்து வருடத்துக்கு முன்னாடி தஞ்சாவூர் ஆஞ்சநேயர் கோயிலேருந்து ஒரு பூசாரி வந்து அங்கே பூஜை பண்ணுற பூசாரி வந்து எங்கள் அப்பாட்ட வந்து நாங்கள் ஃப்ரேம் கடை வச்சுருக்கனால எங்கள்கிட்ட வந்து வந்து ராகவேந்திர சாமி படங்கள் ரெண்டு படம் கொடுத்து ஒரு படத்தை வந்து நீங்கள் மாட்டிக்கங்க, ஒன்றே வந்து எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போனாங்க. அவர் மூலியமாக தான் எங்களுக்கு வந்து ராகவேந்திர சாமி எனக்கு தெரியும். அதை அது பிறகு தாயும் தந்தையும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எனக்கு வந்து என்னை அறிமுகப்படுத்தி வச்சாங்க. ராகவேந்திர சாமி இதுதான் அப்படின்னு, அவர் குரு உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சாங்க. கிட்டத்தட்ட எனக்கு விவரம் தெரிஞ்சு பாஞ்சு வயதுலேருந்து கிட்டத்தட்ட எனக்கு ஐம்பத்தாறு வயது ஆகிறது. பாஞ்சு வயசுலேருந்து நான் ராகவேந்திர சாமியை கும்பிட்டுட்டே இருக்கிறேன். எனக்கு வந்து என் எங்கள் எங்கள் குடும்பம் வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பமாக இருந்தோம். இப்போ வந்து நல்லா வசதியோடு இருக்கிறோம்னா அதுக்கு மூல காரணமும் ஸ்ரீ ராகவேந்திர சாமி தான். எனக்கு எங்கள் அம்மா அப்பா வந்து தான் எனக்கு இது பண்ணாங்க. எங்கள் அப்பா வந்து ஒரு நேரம் சாப்பாடு கூட பசி தாங்க மாட்டார், ஒரு மணி நேரம் கூட தாங்க மாட்டார். ஆனால் வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து இரவு மட்டுமே உணவு உண்டு. அவர் வந்து ரொம்ப இதாக ஆச்சாரமாக இது பண்ணி எனக்கு பூஜையெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா தாயும் என் அம்மாவும் அப்படித்தான். என்னை ராகவேந்திர சாமியை வந்து எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சது அவர் தான். உன் உயிர் இருக்கிற வரை எங்கள் அம்மா சொல்லுவாங்க, உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த குருவை வந்து நீ பின்தொடர்ந்து பூஜிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து இன்றைக்கி நல்லா இருக்கிறது காரணம் ஸ்ரீ ராகவேந்திர சாமி தான். நாங்கள் வந்து ஒம்பது வருஷமாக வாய்ந்து பத்தாவது வருடமாக பஜனை பண்ணிகிட்ருக்கோம் பழனியில். ஸ்ரீ ராகவேந்திர சாமி சேவா ட்ரஸ்ட்டுன்னு நடத்திட்டு வந்திருக்கோம். எங்கள் பஜனையில் வந்து நிறைய மிராக்கள்லாம் நடந்திருக்கு. அதை சொல்கிறதுக்கு இப்போ டைம் இல்லை. நிறையா உங்களுக்கு நடந்திருக்கு. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சாயங்காலம் ஏழு டு எட்டு நாங்கள் பஜனை பண்ணிகிட்ருக்கோம். ஆராதனை, மத்திய ஆராதனை வந்து விமர்சனையாக செய்வோம். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் வந்து எங்கள் பஜனையில் கலந்துக்குவாங்க. அன்னதானம்லாம் கொடுக்குறோம், செய்கிறோம். இப்போது மந்திராலயமும் தாராபுரமும் ஒரே நேர்கோடில் இருக்குது. அது அதை பிரதிஷ்டிக்கப்பட்ட இது வந்து இங்கே வந்து அம்மன் சத்யநாதன் புஸ்தகத்திலேயே எழுதியிருக்காங்க. மந்திராலயமும் தாராபுரமும் நேர்கோடில் ஒரே இதில் இருக்குது. அதை விட வியாசராஜர் வந்து இங்கே ஒம்பது ஆஞ்சநேயரை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்று வந்து இங்கே காடு அனுமந்தராய கோயில். தாராபுரம் சுற்றி ஒம்பது ஆஞ்சநேயர் கோயில்கள் இருக்குது. எல்லாத்தையும் வந்து தரிசிக்கணும்னு ராகவேந்திர சாமியை நாங்கள் வேண்டுகிறோம். குருவே சரணம்.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ராகவேந்திர சுவாமியை பற்றி ஸ்ரீனிவாசன் ஆச்சாரா இருக்கட்டும், பழனிலேருந்து வந்திருந்த நண்பர் ஸ்ரீனிவாசனாக இருக்கட்டும், நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் சொல்லியிருந்தார், இந்த தாராபுரம் ஆலயமும் மந்திராலயம் ஒரே நேர்கோட்டில் இருக்குன்னு. நம்ம குமரி மந்திராலயத்தில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். குமரி மந்திராலயம் கோபுரமும் மந்திராலய கோபுரம் ஒரே நேர்கோட்டில் இருக்குது, எழுபத்தேழு புள்ளி நாலுன்னு சொல்லி நம்ம லாஞ்சிடியூட்லாம் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இவங்க வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படிப்பட்ட பல்வேறு விஷயங்கள் இந்த ஆலயத்தில் இருக்குது. மேலும் இங்கே வந்து விரைவில் வந்து கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அதனால் எல்லா சுவாமியை பாலாலயம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அங்கே பார்த்தானாலே அந்த கார்னரில் ஒரு வெள்ளி பிருந்தாவனம் இருக்குது. அங்கே தான் நம்ம ராகவேந்திர சுவாமியோட மிருத்திகை வந்து பாலாலயம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இப்போ கும்பாபிஷேகம் வந்த பிறகு ராகவேந்திரருக்கு நம்ம ஏற்கனவே பார்த்த இடங்கள்லாம் வந்து வந்து பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க. அந்த நன்னாளை நாம் எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். விரைவிலே இந்த கும்பாபிஷேக தினத்தை எங்களோட ஆச்சார மாமா வந்து மற்றும் உங்கள் பழனியில் உள்ள ரா ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்து எல்லோருக்கும் பகிர்வார்கள். அந்த நேரத்தில் நானும் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். எல்லோரும் அந்த நேரத்தில் வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே சந்திப்போம். நன்றியுடன் மணிகண்டன். ஸ்ரீமத்தப்பண்ணாச்சாரியரால் அருளப்பெற்றது பூஜிக்கத்தக்க ஸ்ரீராகவேந்திரர் சத்திய தர்மத்தில் நிலை பெற்றவர். பஜிப்பவர்க்கு கல்பவிருட்சம், நமஸ்கரிப்பவர்க்கு காமதேனு. அகலப்பிரதாதாவால் செவிமடுத்து சம்மதித்து ஏற்கப்பட்ட அப்பண்ணாச்சாரியாரின் குரு ஸ்தோத்திரம் மாதரும் சகலரும் நித்தியமும் பாராயணம் செய்து இப்பாரினில் பயனுற அபிநவ அப்பண்ணாச்சாரியரான அம்மன் சத்யநாதனை தமிழிலே புனைய வைத்து அனுக்கிரகித்தார் குருராஜர். அன்னதாதா சாட்சியாய், அன்னதாதா சாட்சியாய், அன்னதாதா சாட்சியாய். பூஜ்யாய ராகவேந்திராய சத்ய தர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே.